நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திதிகளில் சப்தமி திதியில் பிறக்கிறவா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணப்படாது, என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்தமி அப்படின்னா 7 ஸ்வரங்கள்னு அர்த்தம். மியூசிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்தமிக்கு தான் வந்து 7 ஸ்வரங்கள் கொடுத்துட்டுருப்பான். இப்போ சப்தமி அப்படின்னா ரதம். வருஷத்துல ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரத சப்தமி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு செய்வா. அப்போ அந்த ரத சப்தமிக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் நான் வெஹிக்கிள் வாங்கணும், கார் வாங்கணும், எனக்கு அந்த யோகமே அமைய மாட்டேங்குது மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாளா. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருடந்தோறும் நான் சொல்லுவேன், ரத சப்தமி வரதா, அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 7 குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் பயணம் பண்ணுற மாதிரி தான் எல்லா ஸ்டில்லும் போட்டிருப்பான். ஆமாம் தானே, நம்ம பார்க்குற விஷயங்கள்ல ஸ்டில்ஸில் இருக்கும். அப்போது இந்த ரத சப்தமி வர்ற அன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வந்து முறையாக தெய்வ வழிபாடுகளை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எருக்க இலைகளை 7 இலைகளை பிடிச்சிட்டு வந்து அதில் வந்து அரிசியை வந்து மஞ்சள் கலந்து தட்சணை வச்சு தலையில், ஷோல்டரில், கால்களில் இதெல்லாம் வச்சு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கைகளை இப்படி வச்சு 2 கைகள், 2 ஷோல்டர், 2 பாதம், தலையில் மொத்தம் வச்சு அன்னைக்கு வந்து ரத சப்தமியை வந்து சூரிய பகவானுடைய சமித்தை எருக்குதான் அன்னைக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இந்த சப்தமி திதியோட தோஷம் விலகும். நம்ம கார் வாங்கணும், வெஹிக்கிள் வாங்கணும், எது வாங்கணும்னாலும் அந்த ரத சப்தமிகளில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம் கட்டாயமாக கிடைக்கும். மாதந்தோறும் வருகின்ற சப்தமியிலேயே நம்ம வழிபாடு பண்ணி இந்த மாதிரி வண்டி வாகனங்கள் வேணும் அப்படின்னாலும் வழிபாடு பண்ணலாம். வண்டி வாகனங்களில் போகும்போது திடீர்னு எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வழிபாடுகளும் நம்ம சப்தமியில் பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் என்ன வண்டி வச்சுன்னு இருக்கோமோ நம்ம அதுக்கிட்ட வந்து பேசணும். உன்னை நம்பி தான் நான் அதில் வந்துன்னு இருக்கேன், என் நல்லபடியாக கூட்டின்னு போயிட்டு நல்லபடியாக கொண்டு வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவாட்ட ஒரு ஆசீர்வாதம் நம்ம வாங்குறோம் இல்லையா? அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு வருடமும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை பண்ணும்போது வாகனங்களுக்கு ஆயுதங்களுக்கும் ஒரு விசேஷமான பூஜைகள் பண்ணுறது அதுக்கு தான். அப்போ நாம சப்தமி திதிகளில் பிறந்துட்டா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். இந்த சப்தமி திதியில பிறக்கிறவங்களுக்கு எப்போ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவள் பேரண்ட்ஸ் ஜாதகம் எடுத்துட்டு வர்றது, இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட முடிச்சுட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு போராட்டத்தை கட்டாயமாக கொடுக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு கடகமும் தனுசும் இவங்களுக்கு சப்தமியில பிறக்கிறவங்களுக்கு சூன்யமாயிடும். அப்போ கடகம் அப்படிங்கிறது சுகஸ்தானத்தை சொல்லக்கூடியது, தனுஷு அப்படிங்கிறது பாக்கியத்தை சொல்லக்கூடிய வீடு. இந்த ரெண்டு வீடுகளும் சப்தமியில பிறக்கிறவாளுக்கு சூன்யமாயிட்டா வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கும். ஒரு குழந்தை ரீசண்டாக horoscope பார்க்கும்போது சப்தமியில பிறந்துருச்சு. நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டின், அப்பா அம்மா பிரிஞ்சிருக்கேலா, அப்பா அம்மாவுக்கு வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை போயின்னு இருக்கா, குழந்தை யாருக்கிட்டையாவது ஒருத்தர் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதா அப்படின்னு கேட்டால், ஆமாம் மேடம் கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறா. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, சப்தமியில பிறக்கிறவாளுக்கு அந்த பிரச்சனை வருது. சப்தமியில ஒரு குழந்தை பிறந்தாலும் தாய் தந்தையரை பிரித்து வைக்கிறது, தாய் தந்தையருக்கும் ஒரு பிரச்சனை கொடுக்கறது. அப்போ இதெல்லாம் ஏன் நம்ம ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா, இதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த நம்ம கொடுக்குறோம். ஒரு சப்தமியில பிறந்தவங்களை திருமணம் அமைக்கும் போது பொருத்தங்களில் இன்னொரு சப்தமியை நீங்கள் கட்டாயமாக இணைக்கக்கூடாது. இதுதான் முதல் ப்ராசஸ். முதல்ல பார்க்கக்கூடிய எவ்வளோ பொருத்தங்கள் எவ்வளோ விஷயங்கள் நன்னா இருந்தாலும் கட்டாயமாக நீங்கள் சேர்த்தி வைக்கக்கூடாது. சேர்த்தி வச்சுட்டேன்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து முளைச்சு நின்றுட்டு இருக்கும். எத்தனை வயசானாலும் அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த சப்தமியில பிறக்கிற ஆண்கள் பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் திருமணம் செய்யறதுக்கு வசதி இல்லாத குடும்பங்கள் இருப்பாங்க, இல்லை வந்து ஏழ்மையில் இருக்கிறவா இருப்பா, இல்லை இந்த மாதிரி யாராவது இருந்தானா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய சம்மந்தப்பட்ட உதவி நீங்கள் ஏதாவது ஸ்பான்சர்ஸ் பண்ணலாம். திருமண செலவுகள் ஏற்றுக்கலாம், திருமணத்தில் சாப்பாடு, ஆடை தானம், ஏதாவது ஒரு விஷயத்த கட்டாயமாக செய்யணும். இல்லை உங்களுக்கு அதுக்குண்டான பொருளாதாரம் குறைவாக இருக்கா, அந்த திருமணங்களில் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கோவில்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்கல்யாணம் நடக்குது இல்லையா, இந்த சப்தமியில பிறந்த ஆண் பெண்கள் அத்துணை பேருமே இப்போ வந்து மீனாட்சி திருக்கல்யாணம், இப்போ முருகருக்கு நடந்த வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம், வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், இல்லை எங்கெல்லாம் திருக்கல்யாணம் நடக்கிறதோ அதில் நீங்கள் போய் கலந்துக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யணும், இல்லை உடல் உதவிகளாவது செய்யணும். என்ன பண்ணணும், இந்த கோவிலில் போயிட்டு அங்கே நடக்கிற விசேஷங்களில் நீங்கள் வந்து ஏதாவது உதவி செய்யணும், ஒரு வேலையை எடுத்து செய்யணும், இல்லை உணவு ஏதாவது ஸ்பான்சர்ஸ் பண்ணணும். கட்டாயமாக இதெல்லாம் செஞ்சாதான் இருக்கிற காலத்தை நம்ம ஓட்ட முடியும். எதுக்கு நான் ஒவ்வொரு விஷயமும் இந்த திருமணங்கள் வைபவங்கள் இதெல்லாம் தெய்வங்களுக்கு நடக்கிறதுன்னு கட்டாயமாக நம்ம நினச்சி ஏமாந்துட்டு இருக்கோம். அப்படி இல்லவே இல்லை, நமக்காக வைக்கப்பட்டது தான் இந்த திருமண வைபவங்கள். அப்போ சப்தமியில பிறந்தவா இந்த மாதிரி திருமண தெய்வங்களுக்கு நடக்கிற திருமண வைபவங்களில் கலந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணி உதவி செய்யணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் தெய்வங்களுக்கு நடக்கிற திருமணங்களில் பார்க்கும்போது திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும். எக்ஸ்பெஷலி நீங்கள் செய்யறது ரொம்ப நன்னா இருக்கும்.
அப்போ திருமணத்தை தோஷத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்துருக்கேன். எக்ஸ்பெஷலி சப்தமிக்கு தான் அந்த வேலை செய்யறது. அதே மாதிரி காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடமான கடகம் 4ஆம் வீடா, அப்போ நீங்கள் லோன் வாங்கி ஃபஸ்ட்டு வீடு கட்டக்கூடாது. சப்தமி திதியில் பிறக்கிறவங்க லோன் வாங்கி வீடு கட்டி கடைசியில் அந்த வீட்டில் வாழ முடியாமல் வீட்டை ஜப்தி பண்ணுறது, இல்லை வீட்டை விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருடா பண்ணுறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவ தான். வண்டிக்கு லோன் எடுப்பா, வண்டி கட்ட முடியாது, சீஸ் பண்ணிடுவா. வீடு கட்டுவா, லோன் வாங்கி வீடு கட்டுவா, கடைசி அந்த லோனை கட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? சப்தமியில் பிறந்தவா கடன் வாங்கி இஎம்ஐ வாங்கி ஒரு விஷயத்த பண்ணப்படாது. யார் இஎம்ஐ வாங்கி வீடு கட்டணும், யார் இஎம்ஐ வாங்கி கார் வாங்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கிறது. உங்களுக்கு அந்த விஷயம் இல்லை, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த சப்தமியில் பிறக்கிற வீட்டில் இருக்கிற இளைய சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுப்போமா. அப்போ அவங்களும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். இந்த சப்தமி திதியில பிறக்கிறவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபகாரியம் இவ வீட்டில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏன் இவங்களுக்கே பண்ணுறதா இருந்தாலும் கூட ரொம்ப சிரமமாக ஒரு போராட்டமாக இருக்குமா. நீங்கள் horoscope என்ன தசா புக்தி அந்தரம் சூட்சுமம் எதுவாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இந்த திதிகளை வந்து பார்த்துண்டா நீங்கள் இந்த விஷயத்துக்கு தான் வந்திருக்கீங்க, இதுதான் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும், இந்த விஷயங்களை பண்ணுனா நீங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா திதிகளை நம்ம ஆராய்ச்சி பண்ணினாலே நிறைய விஷயங்களை கொடுத்துடலாம். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணீங்கன்னாவே தசாபுக்தி ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்? சப்தமி திதியில் பிறக்கிறவாளுக்கு திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பிரிவுகள் ஏற்படுறது, டிவோர்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கிறது யாருன்னா இவ தான். அதே மாதிரி இந்த திருமணம் இவாளுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா சப்தமி திதியில் பிறக்கிறவா உங்கள் ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறந்துட்டா திருமண காலம் அரைச்ச திருமணம் பண்ணதுக்கப்புறம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இவாளை தனி கொடுத்தன வச்சுருங்கோ. என்ன மேடம் ஈஸியாக ஒரு விஷயத்த கொடுத்துட்டே எப்படி மேடம் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒரு பிரச்சனையாகி அசிங்க அவமானங்களை சந்திக்கிறதுக்கு அவளை நீங்கள் தனி கொடுத்தனை வச்சுட்டேன்னா தள்ளி நின்று அவளை ஆசீர்வாதம் பண்ணலாம், அவள் உங்கள் வீட்டுக்கு வரலாம், நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகலாம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ சப்தமி திதியில் பிறக்கிறவங்களுக்கு திருமணம் ஒரு சொற்ப விஷயமா இருக்கும். என்ன செஞ்சால் திருமணம் நடக்கும், என்ன மாதிரி விஷயங்களை திருமணத்துக்கு அப்புறம் செய்யப்படாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கேன். அப்போ சப்தமி திதியில் பிறக்கிறவங்க வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த விஷயங்கள்ல இஎம்ஐ பண்ணுறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கவனம். ரெண்டாவது, திருமணத்துக்கு முன்னாடி இந்த தெய்வ சங்கல்ப வைபவங்களில் கலந்துக்கிறது, இல்லாத வாளுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும். அப்போ சப்தமி திதியில் பிறக்கிறவா என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கேலா, சூரியனார் கோவிலுக்கு ஒரு சப்தமி திதி வர்ற அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்க, அருமையாக இருக்கும்.
ஒரு வருடம் தொடர்ந்து விடாம 12 மாதங்கள் நீங்க போயிட்டு சூரியனார் கோவில்ல வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தேய்பிரையில் நீங்க பிறந்துட்டீங்கன்னா திருக்கானூரில் இருக்கும் கரும்பீஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. அங்க முனிவர் இருப்பாரு. தன் தோஷத்தை போக்கிக்கிறதுக்காக செலக்ட் பண்ண பிளேசஸ் தான் திருக்கானூரில் இருக்கும் கரும்பீஸ்வரர். அப்போ அவளை வந்து தேய்பிரையில் பிறந்தவங்க வழிபாடு பண்ணும்போது அருமையா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அப்ப சப்தமியில பிறந்துட்டா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு ஒயிட் ஷீட்ல சப்தமிக்கு உண்டான தானியம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லும் கோதுமையும் ஒரு பேப்பரில் போட்டுண்டு ஒரு நல்ல ஹோரை நாட்களில் பார்த்துட்டு அந்த ரெண்டையும் உடச்சி ஒன்று ரோட்டு ஓரங்களில் போடணும், இல்லை டஸ்ட்பினில் போட்டுருங்கோ. உங்கள் சூன்யத்தை உங்கள் கைகளால் நீங்கள் உடைக்கிறீர்கள். இதெல்லாம் செய்துண்டா நம்மளுடைய திருமண வாழ்க்கையில் உத்தியோகம், வருமானம் எல்லா விஷயங்களையும் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ சப்தமிக்கு சொல்லியிருக்கோம். ஹாரஸ்கோப்பியோடு இணைச்சி பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லலாம். நிறையா விஷயங்கள் கிடைக்காம இருக்கிறதுக்கு அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை எப்பெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் அக்யூரஸியாக சொல்ல முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் astro வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. ஒரு வீடியோ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பல வேலைகளுக்கு மத்தியில் உங்களுக்காக செலக்ட் பண்ணி உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ எனக்கு இவ்வளோ தூரம் உதவி செஞ்சது மேடம், இல்லை எனக்கு வேலையே செய்யலை மேடம், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கமெண்ட்ஸை வந்து நீங்கள் ஓப்பன் டாக்காக கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படி கொடுத்துட்டேன்னா ஓ இந்த விஷயம்லாம் இருக்கிறதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுண்டு இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சேனலில் கொடுக்கலாம். நம்ம சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நிறைய விஷயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம், நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழலாம், எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருப்போம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.